உலகத்திலேயே ஜப்பானியர்கள் தான் அதிக காலம் உயிரோடு வாழ்பவர்கள். உலகிலேயே அதிக ஆயுட்காலம் கொண்டவர்களும் ஜப்பானியர்கள். ஜப்பானிய மக்கள் இப்படி ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ்வதற்கு அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு பங்களிக்கக்கூடிய பல காரணங்கள் உள்ளது. அதுல அவங்க அதிகமா சாப்பிடக்கூடிய மீன் உணவுகள், காய்கறிகள், புளித்த உணவுகள், அவர்களுடைய உணவு முறைகள், கட்டுப்பாடுகள் நிறைந்த பாரம்பரிய உணவுகள், இதெல்லாமே அவர்களுடைய ஆயுட்காலத்தை நீட்டிப்பதா சொல்லப்படுது. கவனமா சாப்பிடுவது, உணவில் அதிக கட்டுப்பாடு, சமநிலை, உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, இதெல்லாமே அவர்களுடைய ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை பராமரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டுமல்லாம வழக்கமான உடல் உழைப்பு, ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும் உடல் உழைப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். அது மட்டுமல்லாம உடற்பயிற்சிக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள், நடைப்பயிற்சி அதிகமாக மேற்கொள்பவர்கள். இதெல்லாமே முதுமை காலத்திலும் அவர்களுக்கு உடற்தகுதியாக இருக்க நல்ல உயிர் சக்தியை கொடுக்குது. ஜப்பானியர்கள் பருவ காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒவ்வொரு பருவ காலத்திலும் அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இயற்கை பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்துவதற்கு அதிக முன்னுரிமை கொடுக்கிறாங்க. இது அவர்களுடைய உணவுக்கு சுவை கொடுப்பது மட்டுமல்லாம நல்ல ஊட்டச்சத்தையும் கொடுக்குது. இப்படி பருவகாலத்திற்கேற்ற உணவுகளை அவங்க ஃப்ரெஷ்ஷா சாப்பிடும் பொழுது ஆண்டு முழுவதும் அவங்க உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை கொடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது. ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும் காலகட்டத்திற்கேற்ப கிடைக்கக்கூடிய பழங்களை ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுவாங்க, காய்கறிகளை ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுவாங்க, கடல் உணவுகளை கூட நல்லா ஃப்ரெஷ்ஷா சாப்பிடுவாங்க. இது அவங்க ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் நோயில்லாத வாழ்க்கைக்கும் பங்களிக்கக்கூடிய வைட்டமின்களையும் தாதுக்களையும் ஆன்டி ஆக்சிடென்ட்களையும் கொடுக்குது. அதுபோல அவங்க உணவுல உள்ள கட்டுப்பாடு, ஜப்பானியர்களை பொறுத்த வரைக்கும் வயிறு நிரம்ப சாப்பிட மாட்டார்கள். அவர்களுடைய உணவை பொறுத்த வரைக்கும் உணவின் அளவு சிறியதாக இருக்கும், ஆனால் அதில் ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவுல இருக்கும். அதுபோல சாப்பிடும் பொழுது உணவை மிக கவனமா தேர்ந்தெடுத்து சாப்பிடுவாங்க. மன நிறைவா சந்தோஷமா சாப்பிடுவாங்க. மெதுவா சாப்பிட்டு ஒவ்வொரு உணவையும் ஒவ்வொரு முறை சாப்பிடும் பொழுதும் நல்லா சுவைத்து சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய சமச்சீர் உணவு. ஜப்பானியர்களின் உணவுகளில் பொதுவாக அரிசி இருக்கும். அதுக்கப்புறமா நூடுல்ஸ், கடல் உணவுகள், காய்கறிகள், மீசோ சூப் இல்லைன்னா ஊறுகாய் போன்ற புளித்த உணவுகளும் இருக்கும். இதுல புரதம், கார்போஹைட்ரேட், ஆரோக்கியமான கொழுப்புகள், வைட்டமின்கள், தாதுக்கள், அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் நிரம்ப இருக்கும். அதுபோல புளித்த உணவுகளை ஜப்பானியர்கள் அதிகம் சாப்பிடுவாங்க. புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் ஜப்பானிய உணவு முறையில மிகவும் பிரதானமானது. இது குடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமானது. நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடியது. இவங்க சாப்பிடக்கூடிய மிசோ, நாட்டோ, ஊறுகாய் போன்ற உணவுகள்ல புரோபயோட்டிக்குகள், நல்ல பாக்டீரியாக்கள் நிறைந்துள்ளது. இது நல்ல ஆரோக்கியமான குடல்ல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை அதிகப்படுத்துது. புரோபயோட்டிக்குகள் செரிமானத்திற்கு உதவுது, ஊட்டச்சத்து உறிஞ்சுவதை மேம்படுத்துது, தீங்கு விளைவிக்கக்கூடிய நோய் கிருமிகளை எதிர்த்து போராடக்கூடியது, உடலோட திறனை மேம்படுத்த உதவுது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துது. புளித்த உணவுகளை தொடர்ந்து எடுத்துக்கொள்வது செரிமான பிரச்சனைகளை போக்க உதவுது. அதுபோல ஜப்பானிய உணவு வகைகள்ல மீன் உணவுகள், கடல் உணவுகள், கோழி, பால் போன்ற உணவுப் பொருட்களும் அடங்கியிருக்கும். இருந்தாலும் இதை அவங்க அதிக அளவில் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. சிறிய அளவுல சீரான உணவோடு சேர்த்து எடுத்துக்கொள்வாங்க. ஜப்பானியர்களோட உணவுல முதன்மையா இருப்பது மீன் உணவு. எல்லா உணவுகள்லையும் பொதுவா மீன் இருக்கும். இந்த மீன் உணவுல புரதம், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்கும். இது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தும். இப்படி ஜப்பானியர்கள் ஆரோக்கியமான உணவிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை தரமும் மேம்படுது. இப்படி சரியான உணவை சரியான நேரத்துல அளவோடு எடுத்துக்கொள்வதுதான் ஜப்பானியர்கள் நீண்ட காலம் உயிர் வாழ்வதற்கு மிக முக்கிய காரணமா சொல்லப்படுது.